நம்ம என்எம் பால்பாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம் சம்பந்தப்பட்ட நபர். இவர் வந்துங்க பேசக்கூடிய தலைப்பு நம்ம ராஜநிலையின் வாகன எண்கள் தரும் வாழ்க்கை மாற்றம். அது எப்படி ஒரு வண்டிக்கு வந்து நம்பர் மாற்றும் போது, அதாவதுங்க வாகனத்துக்கு சரி இப்படி வந்துருங்க உள்ள தம்பி, அதாவதுங்க ஒரு பைக்கு காரு இந்த மாதிரி வாகனங்களுக்கு மொபைல் நம்பர் வந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பர் வந்து எப்படி நமக்கு நல்லது பண்ணுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் பாருங்க, இந்த ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க, இந்த double nine double nine, double six double six, double seven double seven, double two double two, இந்த மாதிரி எண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் இதெல்லாம். இதுக்கு பொதுவாகவே ஒரு மவுஸ் இருக்கு. ஏன்னா தனியா தெரியக்கூடிய ஒரு அமைப்பு இல்லைங்களா? அந்த தனியா தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற போது டக்கு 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 டக்குன்னு ரீச் ஆயிடும். ஒரு வண்டி நம்பரை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா சட்டுன்னு வந்து ஓ இது இவர் வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்திக்குவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனா நார்மலா இப்போ உதாரணத்துக்கு ஒரு எழுபது எண்பது அப்படின்னு ஒரு கார் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுபது எண்பதுங்கிறதுல ஒரு விதமான வரம் வரும், சரிங்களா? அந்த வரங்கள் எப்படியெல்லாம் தரும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்கள் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை மாற்றங்கள் எந்த மாதிரிங்கிறது தான் ராஜநிலை வாகன எண்கள் தரும் வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்காரு. தம்பி பேசுங்க தம்பி.
வணக்கம். மதுரையிலிருந்து என் பேர் என்எம் பால்பாண்டி. இன்னைக்கு நான் பேசுகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதை விட ஒரு முக்கியமான ஒரு ராஜநிலையில் ஒரு மிகச்சிறந்த நாள். ராஜநிலையில் மிகச்சிறந்த நாள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ராஜநிலை எங்களுடைய ராஜநிலை டிவி, அதாவது யூடியூப் சேனல் வந்து புதுப்பொலிவுடன் அறிமுகமாகி மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்களை கொண்டு போகக்காக இந்த ஒரு சிறப்பான நாளை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு நம்ம இந்த கருத்தரங்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப பன்னிரெண்டாவது கருத்தரங்கத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த ராஜநிலை சொந்தங்களுக்கும் ராஜநிலை ஆசான் மற்றும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி செலுத்தி என்னோட ஆரம்பிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு என்னுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, ராஜநிலையில் வாகன எண்கள் தரும் வாழ்க்கை மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு காரு, பைக்கு, இந்த வாகனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாகி போச்சு. முந்திலாம் அத்தியாவசிய பொருள் அப்படின்னு பார்த்தா உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நம்ம அப்படிதான் படிச்சிருப்போம் சின்ன பிள்ளையில. இன்னைக்கு அப்படி கிடையாது. உணவு, உடை, இருப்பிடம், இது போக ஒரு வாகனம் கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு தேவைப்படுது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு பைக்காவது இருந்தாதான் அவங்களுடைய ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான ஒரு பொழப்ப நடத்துறது கூட ஒரு பைக்கு தேவைப்படுது. என்ன கொஞ்சம் வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு காரு, அது இன்னும் வசதிக்கு ஏற்ற மாதிரி கார்லேயே இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி கார்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் இறைவன் கொடுக்குற ஒவ்வொரு கிஃப்ட்டு தான் வச்சுக்கோங்களேன். இந்த வாகனத்துல வாகன எண்களால என்ன மாற்றம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இன்னைக்கு உலகமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். உலகமே வந்து நியூமரிக்கெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறது. என்ன நம்பர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. எண்களால தான் இந்த உலகமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம வாகனம் வாங்கின உடனே பார்த்தா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த வாகன எண் வாங்கினாதான் அந்த அந்த வாகனத்தை நம்ம ரோட்டில் ஓட்டிகிட்டே போக முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ அந்த வாகனம் என்ன நீங்கள் வந்து பெருசாக இப்படி தான் ஓட்டணும் அப்படின்ற ரூல்ஸ் முதல் கொண்டு வந்துருச்சு. அந்த எண்ணை வந்து சுருக்கி ஓட்டக்கூடாது, இப்படி டிசைனாக ஓட்டக்கூடாது, அந்த எண் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட்டே அறிக்கை விட்டுருச்சு. அந்த எண் எவ்வளவு தூரம் தெளிவாக நீ வச்சு ஓட்டுறப்ப அந்த எண் வந்து ஒரு இடத்துல இருக்க போகிறதில்ல. அந்த வாகனம் பல இடங்கள் சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த எண்ணை நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்தை வா எடுக்கிறப்போ ஒவ்வொரு தடவை எடுக்கிறப்ப அந்த வாகனம் என்ன நம்மளே வந்து பார்த்துட்டு நம்மளே ஒரு தடவை அந்த வாகனம் என்ன படிச்சு எண்ணிட்டு படிச்சுட்டு தான் இல்லை பார்த்துட்டு தான் நம்ம இது பண்ணுவோம். வண்டி எடுக்கிறப்ப அதுவே வந்து ஒரு ஒரு எனர்ஜி தான், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய. அதே உங்களோட எண் சிறப்பான எண்ணாக இருந்தால் அது ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும், நல்லபடியாக ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாகனம் எடுக்கிறதே நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு சோதனையாக தான் இருக்குது. நானே எனக்கு வாகனம் எடுக்கிறதே பெரிய மாற்றம், இதில் வாகனம் என்ன வேற நான் மாற்றணுமா அப்படின்ற கமாண்ட் கூட வரும். இருந்தாலும் அதை பற்றி நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த வாகன எண்கள் பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன்ல, ஏற்கனவே இந்த எண் வந்து ஒரு எண்ணுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. எண்கள் வந்து ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையை கால்குலேட் பண்ணி தான் பண்றோம். நான் ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த வண்டி எடுத்தேன், சில பேர் சொல்லுவாங்க இந்த வண்டி எடுத்தேன், இந்த வண்டி எடுத்ததுலேருந்து எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டவசமா இருக்கு, நல்லா பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட எண் சிறப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த எண் எடுத்தப்ப அவருடைய தசா, அதாவது ஜாதக ஜோதிடத்துல எல்லாம் முக்கியம் வந்து ஒரு தசா தசா புத்தி சொல்றோம். அந்த தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பிரபஞ்சம் வந்து அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், நல்லபடியாக போய்க்கிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு தசாவை அந்த தசா புத்தியை மாறுறப்ப சில பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அப்போ சில பேர் எனக்கு இது இந்த வண்டினாலேயோ வீடுனாலேயோ எதுனாலேயோ அப்படின்னு சொல்ற க குழப்பங்கள் ஏற்படும். சில பேர் வண்டி எடுத்த உடனே சில நாள்லேயே தசாபுத்தி மாறிடும். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிரும், இந்த வண்டி ராசி இல்லை அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வண்டியோட எண் சிறப்பான என்ன நல்ல ஒரு ராஜநிலை ஜோதிடத்தை நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த வண்டியை மாற்றணுமா வேணாமான்னு கேட்டுட்டு வேணா மாற்றுங்க. சப்போஸ் அது உங்களுக்கு ஃபேவரட்டான என்ன இருந்தால் அந்த தசாபத்தியில் இருக்கிற பெரிய பாதிப்பை வந்து அதாவது எதுவுமே வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அந்த எண்கள் வந்து சிறப்பாக வேலை பார்க்கும். அந்த தசாபுத்தியில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு ஆபத்து விபத்து வரப்போகிறத அது வந்து உங்களுக்கு என்ன சொல்ல, தலைக்கு வந்து தலைப்பாவோட போன மாதிரி ஒரு சின்ன ஒரு இதோட மாற்றி கொடுத்துரும். அதான் இந்த வாகனம் என்னோட சிறப்பு. எக்ஸாம்பிளாக ஒரு சில நம்பர்கள் பற்றி நான் நான் என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய கிளைண்ட்ஸ் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு எண் வச்சுருக்காரு, கார் வச்சுருக்காரு, அறுபத்தெட்டு நாற்பத்தாறு அப்படின்ற ஒரு எண் வச்சுருக்காங்க. அவர் ஆக்சுவலாக வாடகைக்கு விட்டுக்கிறார். வாடகைக்கு போய்கிட்டு இருக்கு, போகிற வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை, போய்கிட்டு இருக்கு. இவர் இவர் இந்த இப்போ நம்மள்கிட்ட பேசுகிறப்ப நான் சொல்கிறேன், இந்த அறுபத்தெட்டு நாற்பத்தாறு வந்து சீக்கிரம் மாற்றிக்கோங்க. அவர் தான் முதல் ஓனர் இருந்தாலுமே ஒரு இது ஒரு தெய்வ கடாசமான ஒரு எண் தான். ஆனால் டோட்டலில் பார்த்தீங்கன்னாலும் அதுவும் சிறப்பாக தான் இருக்குது. அந்த எண் நல்லா தான் இயங்குற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஏதாவது கோயிலுக்குன்னு போயிட்டு வரப்போ ஏதாவது ஒரு விபத்தை சந்திக்க நேரிடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி சொல்லி ஒரு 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 ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் இருக்கும். அவர் கரெக்டாக பழனி கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ செம்பட்டி பா பாதையில் வந்து ஒரு விபத்தை சந்திச்சு அந்த ஸ்பாட்ல இருந்தே ஃபோன் அடிக்கிறார் இந்த மாதிரி அப்படின்னு. ஆனால் இவருக்கோ வண்டிக்கோ எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. எதிர்த்தாப்புல வந்து மோதுறவங்க அதனால விபத்தாயிட்டாங்க, கொஞ்சம் பயங்கரமான அடி. அப்புறம் அந்த அந்த ஸ்டேஷனில் பேசி இது பண்ணி சில செலவுகள் ஏற்படுத்திடுச்சு அந்த வண்டி. அதுக்கப்புறம் வந்து வண்டியை மாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்பாடு மா பண்ணி வண்டியை மாற்றிட்டு புதுசாகவே எடுத்துட்டு நம்மக்கிட்ட நம்பர் பற்றி கேட்குறப்ப நம்ம ஒரு வேற ஒரு அவருடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா அவர் வந்து மேக்ஸிமம் வண்டியை வந்து அவர் யூஸ் பண்ணுறவரை ட்ராவல்ஸுக்காக பயன்படுத்திக்கிருக்காரு. வண்டி வெளியே போக வர இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி அவருடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு எண்ணம் செலக்ட் பண்ணி கொடுத்து அப்புறம் வந்து நல்லபடியாக அவர் கொண்டு போய்க்கிறதுக்கு. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலில் ஒரு பெரும்புள்ளி அவர், மதுரையில், நம்ம பேர் சொல்ல விரும்பலை. அவர் வச்சிருக்க எண்கள் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் ஜீரோன்னு ஒரு நம்பர் வச்சுருக்காரு, ஃபோர் நைன் ஃபைவ் ஜீரோன்னு வச்சுருக்காரு. நம்ம சொல்கிறோம் இந்த எண்கள் வந்து ஆரம்பத்தில் அவருக்கு வந்து நிறையா கொடுத்துருக்கு. அவருடைய ஐயோ ஆக்சுவலாக அந்த அவருடைய பொண் வந்து மருத்துவர், ஒரு டாக்டர். அவர் பையன் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு நல்ல ஒரு இதில் தான் இருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அரசியல் ரீதியாக இருக்கிறனால நிறையா ஓரளவுக்கு அவருடைய சொத்து வத்துகள் இருக்கிறனால பெரிய விஷயமா தெரியலை. அப்போ நம்ம சொல்கிற இந்த எண்கள் வந்து இப்படிலாம் சில வேலைகள் பார்க்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் நல்லா இருக்கேன், அவர் வந்து எதையுமே அது வந்து ஒரு இதாகவே பேசிக்கல, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, என் பிள்ளை எல்லாம் கட்டி கொடுத்துட்டு நான் வெல் செட்டில்டு அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க நீங்கள் எத்தனை இது இந்த அரசியல் மட்டும் தான் வேறு எதுவும் தொழில் பண்ணுறீங்களா, ஒரே ஒரு தொழில் மட்டும் இருக்குது, அதெல்லாம் நல்லா சிறப்பாக போகுது. நம்ம அது போக வேறு எத்தனை தொழில் நீங்கள் ரெடி பண்ணீங்க, எத்தனை தொழிலில் லாஸ் ஆனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஆமாம் இந்த மாதிரி ஒரு காஃபி ஷாப் ஆரம்பித்தேன், அது ஓடலை எடுத்துட்டேன். அப்புறம் இன்னொரு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று எடுத்தேன், அதில் எனக்கு கொஞ்சம் லாஸு, அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியலப்பா. என்ன இன்னொரு ஒரு பெருங்கொ பெரிய விதமான ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் போய்க்கிருக்கு. அதனால அவருக்கு வந்து இதை மேனேஜ் பண்ணிக்கிட்டாரு. அப்போ நம்ம சொல்றோம், இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தொழில் ரெண்டு தொழிலாக உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிரும், வெற்றியை தந்திருக்காது, சுத்தமாக டோட்டல் வாஷ் அவுட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அதை ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நம்பரை மாத்துறதுக்கு பேசியிருக்கு. சரிங்களா, அவங்க வர்றப்போ பார்த்துக்கலாம். இன்னொரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மருத்துவர். ஆக்சுவலாக அவங்க அப்பா காலத்துலேருந்து அவங்க என்ன அந்த எண் யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அப்படின்ற ஒரு எண் வச்சுருக்காரு. அவங்க அப்பா அது வந்து இருக்கல ராஜநிலையில் நம்ம வந்து ஒரு சிறப்பான நம்பர் தான். நான் அவங்க அப்பா காலத்துலேருந்து யூஸ் பண்ணிக்கிறா. அவங்க அவங்க அப்பா வந்து மரணமாகறாரு. மகன் வந்து அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெயின்டைன் எடுக்கிறாரு. அவர் மகன் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் சரியான கிளைண்ட்ஸ் வரல. ஹாஸ்பிட்டல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேஷண்ட் வர இடத்துல ஒரு நாளைக்கு இருபது பேஷண்ட் தான் வர்றாங்க. அவர் அப்பா இருந்தப்போ வந்த க அளவுக்கு மக்களோட இது குறைஞ்சிருச்சு. இது என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஆய்வு பண்ணுறப்ப நம்ம ஒரு நண்பர் மூலியமாக அறிமுகமாகி அவர்கிட்ட கேட்குறப்ப இந்த எண்களை பற்றி அவருக்கு அவருக்கு வந்து இந்த ஜோதிடம் எல்லாத்தையுமே வந்து பார்த்து ஒன்றும் ஓஞ்சிட்டாரு. சரி, இந்த மாதிரி நியூமராலஜியில் ஏதாவது இது இது இருக்குமோ அப்படின்றதுக்காக நம்மக்கிட்ட வந்தோம். ஏன்னா அவங்க வீட்டில் காரு பைக்கு எல்லாமே நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று தான். அவருடைய வீட்டு நம்பர் நாற்பத்தொன்று தான். சரி, அவங்களுடைய ஹாஸ்பிட்டலோட அந்த டோர் நம்பர் அப்படின்னா அந்த ஃப்ளாட் நம்பர் அது நாற்பத்தொன்று. அப்படி எல்லாமே அவங்க அந்த ஃபார்ட்டி ஒன்லேயே வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து சிறப்பு கொடுத்த மாதிரி அவங்க மகனுக்கு சிறப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி க அப்புறம் நம்ம அவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறப்போ உங்கள் அப்பாவுக்கு அதை செலக்ட் பண்ணிட்டோம், உங்களுக்கு வேற என்ன மாற்றிக்கலாமான்னு கேட்குறப்ப எனக்கு வந்து அந்த நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று கூட்டினா பத்து, அந்த டோட்டல் டென் வர மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரே ஒரு பைக் மட்டும் எடுத்து கொடுத்தோம். ஒரே ஒரு பைக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டில் எடுத்து கொடுத்து அந்த பைக்கு வந்து அவர் ஓட்டி ஒரு நாற்பது நாள்லேயே பார்த்தீங்கன்னா இருபது கிளைண்ட்ஸுன்றது இப்போ சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேஷண்ட் வர்ற அளவுக்கு அவருக்கு பைக் இருக்குது. இன்னும் அவர் கார் நாலு கார் வச்சுருக்காரு. இன்னும் அந்த பைக்லேயே அந்த டாக்டர் வந்துட்டு போய்க்கிருக்காரு. ஏன்னா அந்த முப்பத்தி ரெண்டு வேலை செய்தாங்க அவருக்கு. சரிங்களா? அதை மாதிரி அந்த நம்பிக்கையோட உண்மையிலே செயல்பட்டால் இந்த ராஜநிலையங்கள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடும். இது போக இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பெரிய புள்ளி அரசியலில் அவங்கெல்லாம் இப்போ வந்து பேரே இல்லை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய நம்பர்கள் பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் எண்பத்தாறு எண்பத்தாறு இந்த எண் வச்சுருந்தாங்க. எந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்தாங்களோ இன்னைக்கு அந்த அளவுக்கு அரசியலில் ஜீரோ, அவங்க இல்லை, அட்ரஸே இல்லை. ஆனால் பிஸ்னஸும் நிறையா வந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்கு. அப்பையும் வந்து அவருக்கு இந்த எண்கள்லாம் சிறப்பாக இல்லை, இதில் வாகன எண் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வாகன எண் வந்து எனக்கு நான் என் என் மகன் வந்து எயிட்டி சிக்ஸில் பிறந்தான். என் மகன் பிறந்ததுக்கப்புறம் தான் நான் எனக்கு இந்த செல்வாக்கு எல்லாமே கிடச்சிச்சு. அதனால அந்த எயிட்டி சிக்ஸை வந்து எயிட்டி எயிட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கை மாற்றம் ஆச்சு. அதனால நான் இந்த எயிட்டி எண்பத்தாறு நான் விட மாட்டேன், எனக்கு எயிட் சிக்ஸ் வர மாதிரி தான் எண் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சரி, ராஜநிலையில் அதுக்கும் நம்ம வழி சேர வச்சு ஜீரோ எட்டு அறுபத்தெட்டு எடுத்து கொடுத்துருக்கோம் நம்பரு.
சரிங்களா? ஜீரோ எட்டு அறுபத்தி ஆறு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். இது இப்படி எடுத்து கொடுத்தோடனே அந்த எட் அவர் அரசியல்வாதினால அந்த எயிட் சிக்ஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக காமிச்சிட்டு மற்றதை சின்னதாக வச்சு காமிச்சு ஓட்டுறாரு. ஆனால் அவருக்கு அதுக்கப்புறம் நான் அரசியல் அரசியல் லைனில் இல்லை, ஆனால் பிஸ்னஸ் வந்து சிறப்பாக கை கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவர் நம்மகிட்ட ஒத்துக்கிட்டார். அடுத்து நம்மள்கிட்ட எந்த ஒரு எண்ணுனாலும் சரி எல்லாமே நம்மளை கேட்காம செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் வந்துட்டார். சரிங்களா? வாகன எண்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது, அறுபத்தி ரெண்டு ஐம்ப ஐம்பத்தி மூணு அப்படின்ற ஒரு எண் இருக்குது. டோட்டலில் வந்து பதினாறு, நான் மூணாவது ஓனர், சிறப்பாக இருக்குது, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனதளவில் உங்கள்கிட்ட ஒரு ஒரு வறுமை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்கிறோம். அப்போ ஒத்துக்கிறாங்க, ஆமாம் அது என்னன்னு தெரில, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் அப்பப்போ எனக்கு மனம் புரியல, எது ஏதோ ஒரு கவலை வந்துக்கிட்டே இருக்குது, அப்பப்போ ஒரு சின்ன சின்ன செலவு ஏற்படுதும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையும் வந்து ஆமாம் ஒத்துக்கிறாங்க, சின்ன சின்ன செலவு வருது, ஆனால் வருமானம் எனக்கு நல்லா இருக்கனால அந்த செலவு வந்து பெருசாக தெரியலை அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு ஒரு ராஜநிலை எண், ஒரு சாதாரண ஒரு வாகன எண், இந்த நாலு நம்பரை வச்சு நம்மளால பலன் சொல்ல முடியிறப்ப அவங்களுக்கு ஒரு தீமையான பலன் நடக்குதுன்னா அதை மாற்றவும் இந்த ராஜநிலையால் முடியும் அப்படின்றத சில பேர் உணர்ந்து வர்றப்ப நம்ம வந்து அதை கண்டிப்பாக மாற்றி அமைக்க முடியும். நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எல்லாருக்கும் இந்தந்த எண் செலக்ட் ஆகும் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி தாங்க செய்யணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்க ஜாதகம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே ராசியாக பன்னிரெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், எல்லா ராசி பன்னெண்டு ராசிக்காரவங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே நூ நூறு நூறு பேர் பன்னிரெண்டு ராசிக்காரங்க எடுத்தோம்னா நூறு பேரோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சரிங்களா? அவங்க அவங்களுடைய பிறந்த நேரம் பற்றி, அவங்களுடைய தசா புத்தி, இதெல்லாம் நடக்கிறத பார்த்து ஆய்வு பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் அது தகுந்த மாதிரி தான் நம்ம நம்பர் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அந்த எண் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். ராஜநிலை எண்கள் கண்டிப்பாக வெற்றி தரும். அதுவும் இன்னும் சிறப்பாக அவங்களுடைய ஜாதக ஆய்வுப்படி கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிறப்ப இன்னும் மாபெரும் வெற்றியை அடையலாம். வெற்றியே உங்களுக்குடைய தசாபுத்தி ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றமாக அதை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு அது ஒரு வழிகாட்டும். சரிங்களா? அதுக்காக நான் எடுத்தோடனே நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், அம்பானி ஆயிடுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்க இருக்கிற இடத்துல இருந்து எந்த அளவுக்கு லோவாயிராம அடுத்தடுத்த லெவலுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு எந்த ஒரு முட்டுக்கட்டையும் இல்லாமல் உங்களை வழி நடத்தி கொண்டு போகக்கூடியது என் வந்து ராஜநிலை வந்து மிக்க மிக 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 ஒரு பெரிய பங்கு பெறும். நன்றிங்க. இந்த இவ்வளவு பெரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. ராஜநிலை எண் கணித ஜோதிட குழுமம் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி.